அஸ்ஸலாமு.
அஸ்லாம்.
என்னப்பா சோகமாக உட்காந்துருக்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைண்ணே, வண்டி ரிப்பேரு, ஒர்க் ஷாப் போனேன்.
சரி சரி,
அது செம்ம கடுப்பாயிடுச்சு, திரும்ப வந்துட்டேன்.
என்னாச்சு?
என்னண்ணா கடுப்பாக இருக்கு.
ஏன் என்னாச்சு? ஒழுங்கா வேலை பார்க்கலையா?
இல்லைண்ணா இல்லைண்ணா அதெல்லாம் இல்லை, அதுவும் இல்லைண்ணே.
சரி, பொருள் தரமா இல்லையா? சரி, இல்லை ரொம்ப கூட்டமாக இருந்துச்சா?
சே சே இல்லைண்ணா அதெல்லாம்.
என்னதான்டா பிரச்சனை சொல்லி ஒழியண்டா.
ஏன்னா ஒர்க் ஷாப்பரும் பிரச்சனை கிடையாது, வேலையும் பிரச்சனை கிடையாது, பொருளும் பிரச்சனை கிடையாது.
சரி சரி, அப்போ என்ன பிரச்சனை?
ஆனால் வேலை பார்க்க காசு கேட்குறாங்க.
ஏதாவது சொல்லிடுவேன், நாசமாக போனவன. ரூபா கேட்காம என்ன செய்வானோ? சும்மா வேலை பார்ப்போனோ உனக்கு.
சும்மா வேலை பார்க்க மாட்டானே, அதுவும் எனக்கு தெரியும்ண்ணே. மந்த் எண்டு வேற, வண்டி வேற வேலை, எனக்கு செம்ம கடுப்பாக இருக்குண்ணே.
சரி, அதுக்கு அதுக்கு என்ன செய்யணும்?
அதனால செலவுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா நீங்கள் நாளைக்கு. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணால் தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாழ்த்துக்கள் நண்பா.
வாழ்த்துக்கள் நண்பா. அஸ்ஸலாமு அலைக்கும்.